அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம துலாம் ராசிக்காரங்க எந்த மாதிரியான வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த துலா ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. ரொம்ப இவங்க நேர்மையாக இருக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனையும் அனுபவிப்பாங்க. நான் நேர்மையாக இருக்கேன், என்ன மாதிரியே எல்லாரும் இருக்கணும்னு ரொம்ப விருப்பப்படுவாங்க. அதனால நிறைய உறவுகளுக்குள்ள இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், உறவுகளுக்குள்ள ஒரு பிரிவினை பிரச்சனைகள், இது எல்லாமே கொடுக்கறது என்னன்னா இந்த துலா ராசிக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி இவங்க வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. நான் செய்யறது சரி, நான் சொல்கிற மாதிரி தான் நான் செய்யணும், அந்த மாதிரி ஒரு கண்டிப்போட கூடிய ஒரு நேர்மை அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். இந்த துலா ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் தான் 6ஆம் இடத்த அதிபதியாக வர்றார். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா உழைப்பை ரொம்ப நீங்கள் நம்பணும், உழைப்பை நம்பணும். அதே மாதிரி உடல் உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் இந்த துலா ராசிக்காரங்க ஜெயிக்க முடியாது. அதே சமயத்தில் குரு பகவானாக வர்றதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா குருனா வந்து நம்மளுடைய முன்னோர்கள், இவங்களுடைய வம்சத்தில் முன்னோர்களுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. ஏன்னா துலா ராசியில் சனி பகவான் உச்சமாகிறார். அப்படிங்கிறப்ப முன்னோர்களுக்கு உண்டான திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறது, முன்னோர்களை வழிபாடு பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வர வரத்தான் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். அடுத்தது குருனா உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருமார்களாகட்டும், அல்லது நீங்கள் குருவாக எடுத்துக்கக்கூடிய எந்த ஒரு குருமார்களாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் ஒரு பணிவிடை செய்யறது, ஒரு ஆடை தானம் கொடுக்கறது, இல்லை அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செய்கிறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வர வர உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடையலாம். அடுத்தது இந்த குரு பகவான் அப்படிங்கிறதுனால வியாழக்கிழமை வியாழக்கிழமை 6 to 7 குரு பகவானுடைய ஓரையில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச எந்த தெய்வமாக இருந்தாலும், தெய்வம் மீன்ஸ் சித்தர்கள் அல்லது மனிதனாக பிறந்து மகானாக வாழ்ந்தவர்கள், அவங்கள நீங்கள் ஒரு வழிபாடு பண்ணிட்டு 6 நெய் தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை நீங்கள் வச்சுட்டு வர வர உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சாலுமே அது கண்டிப்பாக நடக்கும். இந்த துலா ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ ஒரு குழந்தைங்க இருக்கக்கூடிய ஒரு அனாத ஆசிரமத்தில் போயிட்டு ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கறது, அல்லது முதியோர்கள், குருனா முதியோர்கள், அப்போ முதியோர்களுக்கு மரியாதை கொடுக்கறது, முதியோர்களை வந்து வணங்குறது, முதியோர்கள்னு சொல்லக்கூடியவங்களை பெரியவங்களை வந்து அவங்களுடைய இந்த மாதிரி ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வஸ்திர தானம் கொடுக்கறது அல்லது சாப்பாடு கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான, நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வழிமுறைகள் எல்லாமே உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த துளாராசிக்காரங்க நானாக நம்பிக்கையோடு செய்யணும். இவங்க என்னென்னா உழைப்பை நம்புவாங்க, பெருசாக மற்ற விஷயங்கள் நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.